ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Mahanathi நேற்று எபிசோடில் பார்த்துருப்போம். நம்ம காவேரி அழகாக கண்ணடிச்சாங்க. அதை வந்து நம்ம விஜய் கண்ணடிக்கிறது அவர் வாங்குற போல் ஆக்ஷன் காட்டினார். ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ வந்து அந்த வீட்டை பற்றி பேசிக்கின்னு இருக்கிறாங்க காவேரி தாத்தா கிட்ட. நான் எவ்வளோ சொல்லியும் கங்காவும் யமுனாவும் கேட்க மாட்டேன்றாங்க தாத்தா, வீட்டை விற்கிறதுல ஒரே குறிக்கோளாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நீ ஏன் கவலைப்படுற, அந்த வீட்டை பேசாமல் நீ வாங்கிடுன்னு சொல்கிறாரு. ஆச்சரியப்படுறா. கண்டிப்பாக கேட்க போகிறான், என்கிட்ட ஏது தாத்தா அவ்வளோ பணம்னு சொல்லிட்டு, நீ ஏம்மா விஜய் வாங்கி தர போகிறான்னு சொல்ல போகிறாரு. நம்ம விஜய் என்ன பண்ண போகிறாரு, நல்லா ட்ரிங்க் அடிச்சுட்டு அவர் பொண்டாட்டிக்கிட்ட அவ்வளோ ஒரு பாசத்தையும் லவ்வையும் கொட்ட போகிறாரு. நீ கவலைப்படாத காவேரி, அந்த வீடு உனக்கு தான் சொல்லிட்டு அந்தக்கான பணத்தையும் ரெடி பண்ணி சாரதாம்மா கிட்ட கொடுக்க போகிறாங்க. சாரதாம்மா கிட்ட ஏன்னா ஃப்ரீயாக கொடுத்தா அந்த சாரதாம்மா வாங்கிக்க மாட்டாங்க கண்டிப்பாக. ஏன்னா அவங்களுக்கும் கௌரவம்னு ஒன்று இருக்குது இல்லை, பொண்ணு கொடுத்த இடத்துல பணத்தை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வீட்டை காவேரிக்கு எழுதி கொடுக்க போகிறாங்க. இது சூப்பராக இருக்க போது. நம்ம விகாவுக்கு குட்டி பாப்பா வந்ததும் விகா குட்டி பாப்பாவோட கொடைக்கானலில் என்ஜாய் பண்ணுற காட்சியெல்லாம் நம்ம பார்க்கணும். ரொம்ப ஆசையாக இருக்குது அது போலலாம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நம்ம விகாவுக்கு பாப்பா வர்றதை முதல்ல பார்க்கணும், எப்படிலாம் அவங்க ஆக்ஷன் அவங்க ரியாலிட்டி காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்கிறோம் எங்கள் விகா பாப்பாவை பார்க்க. அதே போல் எல்லாருமே விகா ஃபேன்ஸ் எல்லாருமே தான் அவளோட இருக்கிறோம். சீக்கிரம் சந்திப்போம் எபிசோடில், நம்ம பாப்பாவோட பார்க்க போகிறோம். Bye bye.